Hi friends, welcome back to our channel K S A Coverings. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி நம்ம வீடியோவில் இந்த மாதிரி காம்போ கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இது கேட்டுகிட்டே இருந்தீங்க, இப்போ வந்து நம்ம காம்போ கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ப்ரைஸ்லேருந்து கிராண்டான காம்போ வரைக்கும் இருக்குது. ஸோ செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். அதுவும் எப்போவுமே நம்ம கொடுக்குற ஆஃபர் இல்லாமல் இந்த வீடியோவில் நீங்கள் எயிட் பர்சன்ட் ஆஃபரில் நம்மக்கிட்ட ப்ராடக்ட்ஸ் வந்து வாங்கிக்கலாம். இது வந்து இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற காம்போஸுக்கு மட்டும்தான் இந்த எயிட் பர்சன்ட் ஆஃபர் இருக்குது. அதனால் செக் பண்ண கண்டிப்பாக வந்து செக் பண்ணிவிட்டு உங்கள் ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் இது எல்லாமே பியூர் ஐம்பொன் ஜுவல்ஸ் அப்படிங்கிறனால உங்களுக்கு ஒரு வருஷம் கேரண்டியுமே இருக்குது. அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் டெய்லி வேர்க்கு கூட இதெல்லாம் யூஸ் பண்ணலாம், அவ்வளோ ப்ரீமியமாக இருக்கும். அதனால் செக் பண்ணிவிட்டு உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், ஆன்லைன் பேமெண்ட்டு மட்டும்தான். ஃப்ரீ ஷிப்பிங் நம்ம சவுத் இந்தியா ஃபுல்லாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதனால் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக எந்த அமௌண்ட்டுமே பே பண்ண தேவையில்லை. நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன அமௌண்ட் மென்ஷன் பண்ணியிருக்கேனோ அதை மட்டும் நீங்கள் பே பண்ணாலே போதும், உங்கள் வீடு தேடி உங்களுக்கு கொரியர் வந்துடும். நீங்கள் ரிசீவ் பண்ணும்போது டேமேஜஸ் இருக்காது. இன்கேஸ் இருக்குது அப்படின்னாலும் அதுக்குமே வந்து ரீப்ளேஸ்மெண்ட்டுமே கண்டிப்பாக நம்ம பண்ணி கொடுப்போம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற ஜுவல்ஸில் உங்களுக்கு ஏதாச்சும் தனியாக வேணும் அப்படின்னா அது மட்டும் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இயரிங்ஸ் மட்டும் வேணும்னாலும் வாங்கிக்கலாம், டாலர் செயின் மட்டும் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி தனியாக கூட நீங்கள் வாங்கிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி வந்து அதோட ப்ரைஸ் வந்துடும். இல்லை இதோட நீங்கள் ஏதாச்சும் ஆட் பண்ணணும், இந்த காம்போலேயே நான் ஆட் பண்ணி வாங்கிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த மாதிரி ஆட் பண்ணி கூட நீங்கள் எயிட் பர்சன்ட் ஆஃபர்லேயே வாங்கிக்கலாம். இல்லை இதிலிருந்து நீங்கள் ஏதாச்சும் லெஸ் பண்ணணும் அப்படின்னா லெஸ் பண்ணிக்கலாம். பட் அட்லீஸ்ட் ஃபோர் ப்ராடக்ட்ஸ் ஆச்சு வாங்கினீங்க அப்படின்னா தான் எயிட் பர்சன்ட் ஆஃபரில் உங்களுக்கு வரும். இந்த வீடியோவில் இருக்க காம்போஸ் வந்து நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா தான் வரும். இதில் நீங்கள் எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம், ரிமூவும் பண்ணிக்கலாம். ஸோ செக் பண்ணிவிட்டு உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மொத்தம் வந்து அஞ்சு காம்போ காமிச்சிருக்கேன். அஞ்சுமே செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு அப்படின்னு பார்த்துட்டு நீங்கள் உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம இந்த ஒரு காம்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இது வந்து மைக்ரோ பிளேட்டட் காம்போ. இதில் வந்து உங்களுக்கு ஷார்ட் செயின் ஒன் ஒன்று வந்து வந்துடும் பெண்டன்ட்டோட. அண்ட் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஒரு முகப்பு செயினுமே வந்துடும், பேங்கிள்ஸ் வந்துடும். அண்ட் உங்களுக்கு ஒரு ஜும்காவும் வந்து சூப்பரான ஒரு அழகான ஜும்காவுமே உங்களுக்கு வந்துடும் மைக்ரோ பிளேட்டடில். இது வந்து உங்களுக்கு மைக்ரோ பிளேட்டட்லேயே ப்ரீமியம் குவாலிட்டி அப்படிங்கிறனால சிக்ஸ் மந்த் கேரண்டியோடையுமே வந்துடும். இதில் வந்து நீங்கள் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் வேறு இயரிங்ஸ் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம், பேங்கிள்ஸ் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை பேங்கிள் டிசைன் கூட சேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் மாற்றிக்கலாம். பட் இந்த மாதிரி நாலு பொருள் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணணும். எயிட் பர்சன்ட் ஆஃபரில் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா தௌசண்ட் த்ரீ செவன்ட்டி ருபீஸ் வரும். ஸோ இது வந்து இது டோட்டல் ப்ரைஸில் நம்ம எயிட் பர்சன்ட் ஆஃபர் போட்டிருக்கோம். ஸோ உங்களுக்கு one thirty rupees, one fifty rupees அந்த அளவுக்கு வந்து ப்ரைஸ் வந்து ரெடியூஸ் ஆகும். உங்களுக்கு வந்து இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப் பண்ணி கேளுங்க. நான் வந்து இதோட செப்பரேட் ப்ரைஸ் டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு போட்டு அனுப்புகிறேன். ஸோ இது நீங்கள் தனியாக வாங்கினா எவ்வளோ ப்ரைஸ் வரும், தனித்தனியாக வாங்கினா எவ்வளோ ப்ரைஸ் வரும், இப்போ எயிட் பர்சன்ட் ஆஃபரில் உங்களுக்கு எவ்வளோ மைனஸ் ஆகி வந்திருக்கு அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து உங்களுக்கு நான் வாட்ஸ்அப்லேயே சொல்லிடுவேன். நீங்கள் அந்த மாதிரி தெரிஞ்சுக்கிட்டே கூட உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
இது எல்லாமே நீங்கள் சேர்ந்து வாங்கும்போது எயிட் பர்சன்ட் ஆஃபரில் உங்களுக்கு தௌசண்ட் த்ரீ செவன்ட்டி ருபீஸ் மட்டும்தான். ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. இந்த ஒரு ஷார்ட் செயின் பார்த்தீங்க அப்படின்னா எயிட்டீன் இன்ச்சஸ் லென்த்தில் இருக்கக்கூடிய ஒரு ஷார்ட் செயின் உங்களுக்கு வந்துடும். இது எல்லாமே உங்களுக்கு சிக்ஸ் மந்த் கேரண்டி இருக்குது. ஹூக்கோடையுமே வரனால நீங்கள் ஈஸியாக வந்து வியர் பண்ணிக்கலாம். அண்ட் இதோட உங்களுக்கு இந்த ஒரு முகப்பு செயின் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இது எனாமல் ஒர்க் மட்டும் வர மாதிரியான முகப்பு செயின். இது டெய்லி ஒர்க்கெல்லாம் நீங்கள் இந்த நான் இந்த செட்டில் காமிச்சிருக்க எல்லாமே நீங்கள் வந்து டெய்லி ஒர்க்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரியான ஒரு காம்போ தான். ப்ரைஸுமே வந்து உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி, ஃப்ரீ டெலிவரி தான். அதனால் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக எந்த அமௌண்ட்டுமே பே பண்ண தேவையில்லை. நீங்கள் இது எல்லாமே தனித்தனியாக எடுத்தாலுமே வந்து ஃப்ரீ டெலிவரி தான். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயினில் உங்களுக்கு இந்த ஒரு முகப்பு செயின் வந்துடும். அண்ட் இதுக்கு மேட்சிங்காக இந்த ஒரு பேங்கிள்ஸ் தான் நான் வச்சுருக்கேன். மைக்ரோ பிளேட்டட்லேயே வந்து பிளைன் பேங்கிள்ஸு. இதுவுமே வந்து நீங்கள் டெய்லி வேர்க்கு யூஸ் பண்ணுற மாதிரியான ஒரு பேங்கிள் டிசைன் தான். நல்லா வந்து மொத்தமாக இருக்கும், உங்களுக்கு சீக்கிரமாக உடையாது. நல்லா ஸ்ட்ராங்காக இருக்க மாதிரியான பேங்கிள்ஸ். அதுவுமே உங்களுக்கு சிக்ஸ் மந்த் கேரண்டியோட வந்துடும். அவ்வளோ ஈஸியாக உங்களுக்கு கலர் வந்து ஃபேட் ஆகாது. அதனால தான் நம்மளால் கேரண்டி கொடுக்க முடியுது. அந் அவ்வளோ வந்து ப்ரீமியம் குவாலிட்டியில் உங்களுக்கு இருக்கும். அண்ட் ஃபார்மிங்கில் ஒரு ஜும்காவுமே உங்களுக்கு வந்துடும். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். ஒரு சூப்பரான லேட்டஸ்டான ஒரு ஜும்கா டிசைனுமே உங்களுக்கு இதில் வந்துடும். கோல்டில் இருக்க மாதிரியே இருக்கும் இந்த ஜும்காவுமே. அண்ட் பேக் சைடுமே இந்த ஜும்காவுக்கு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்க்ரூ டைப் தான். ஸ்க்ரூ வச்சு உங்களுக்கு வரனால கோல்டு போலவே இருக்கும். இது எல்லாமே சேர்த்தே உங்களுக்கு தௌசண்ட் த்ரீ செவன்ட்டி ருபீஸ் மட்டும்தான். இதில் ஏதாச்சும் நீங்கள் வந்து ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம், ஆட் பண்ணிக்கலாம், ரிமூவ் பண்ணிக்கலாம். But at least four products வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு எயிட் பர்சன்ட் ஆஃபரில் உங்களுக்கு வரும். வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு காம்போ ப்ரைஸ் வந்து தௌசண்ட் த்ரீ செவன்ட்டி ருபீஸ் மட்டும்தான். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த ஒரு சூப்பரான காம்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு ரொம்ப கிராண்டாகவும் இல்லாமல் ரொம்ப மினிமலாகவும் இல்லாமல் ஒரு டீசெண்டான காம்போவாக இது வந்து இருக்கும். ஸோ கொஞ்சம் சிம்பிளாக வியர் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா, பட் கம்ப்ளீட்டாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த காம்போ வந்து உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். ப்ரைஸுமே வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் தான். எல்லாமே சேர்த்து டோட்டல் ப்ரைஸில் உங்களுக்கு எயிட் பர்சன்ட் ஆஃபர் நம்ம கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறனால இதில் வந்து உங்களுக்கு ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் வந்து ரெடியூஸ் ஆகுது. ரொம்பவே வந்து பிக் அமௌண்ட் தான். ஏன்னா இந்த ப்ரைஸில் நம்ம கொடுக்குற ப்ரைஸில் நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. அவ்வளோ பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் நம்ம கொடுத்து சேல் பண்ணிகிட்ருக்கோம். டேரெக்டாக மேனுஃபேக்சரிங் பண்ணி கொடுக்கறனால தான் இவ்வளோ இவ்வளோ பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ரேட்டில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதுலேயும் நம்ம எயிட் பர்சன்ட் ஆஃபர் போட்டு உங்களுக்கு அதுலேயுமே வந்து ஒன் சிக்ஸ்டி ருபீஸ்லாம் ரெடியூஸ் ஆகுது அப்படின்னா அது ரொம்பவே வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி தான். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற இந்த காம்போஸ்க்கு மட்டும்தான் உங்களுக்கு எயிட் பர்சன்ட் ஆஃபர் வரும். ஏதாச்சும் ஒரு பொருள் வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம், இல்லை வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், ரிமூவ் பண்ணிக்கலாம். பட் அட்லீஸ்ட் நாலு பொருளாச்சும் இருக்கணும். இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் தான் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு எயிட் பர்சன்ட் ஆஃபரில் வரும். இல்லை அப்படின்னா இந்த நாலு பொருளுமே உங்களுக்கு ஃபைவ் பர்சன்ட் ஆஃபரில் நீங்கள் வாங்கிக்கலாம். எயிட் பர்சன்ட் ஆஃபர் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து நான் எப்படி காமிச்சிருக்கணும் இதே தான் வாங்குற மாதிரி இருக்கும். ஏதாச்சும் ஒரு பொருள் வேணால் நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி மாற்றிக்கலாம் அண்ட் ஆட் பண்ணிக்கலாம், ரிமூவும் பண்ணிக்கலாம். பட் அட்லீஸ்ட் நாலு பொருளாச்சும் கண்டிப்பாக இருக்கணும். ஸோ டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் கேட்டுகிட்டே உங்கள் ஆர்டரை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். டிசைன்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் எங்ககிட்ட கேட்டிங்க அப்படின்னா நானே உங்களுக்கு எல்லாமே வந்து ஷேர் பண்ணுவேன். நீங்கள் பார்த்துட்டே உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த காம்போவில் இந்த ஒரு அழகான டாலர் செயின் உங்களுக்கு வருது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மீடியம் சைஸில் டாலர் செயின் உங்களுக்கு வருது. ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள். ஸ்டோன் எல்லாமே வந்து கோல்டுக்கு யூஸ் பண்ணுற ஸ்டோன் வந்து நம்ம யூஸ் பண்ணி மேக் பண்ணிகிட்ருக்கோம். நாமளே எல்லாமே மேக் பண்ணுறோம் அப்படிங்கிறனால உங்களுக்கு குவாலிட்டியில் எந்த ஒரு வித்தியாசமும் இருக்காது. எல்லாமே சேம் குவாலிட்டி தான் இருக்கும். உங்களுக்கு நீங்கள் ஜஸ்ட்டு ஒரு இயரிங்ஸ் வாங்கினீங்க அப்படின்னா கூட சேம் குவாலிட்டி தான் உங்களுக்கு ப்ரீமியமாக தான் இருக்கும். இதில் வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் இந்த ஒரு செயின் டிசைன் தான் நான் போட்டு கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் செயின் டிசைன் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கூட சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதனால உங்களுக்கு ப்ரைஸில் டிஃப்ரென்ஸ் வராது. தேர்ட்டி இன்ச்சஸ் செலக்ட் பண்ணுறீங்கன்னா மட்டும் எக்ஸ்ட்ரா வந்து ஃபிஃப்டி ருபீஸ் வந்து டாலர் செயினில் உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும். இதோட பேக் சைடுமே பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக க்ளோஸ்டு பேக் சைடில் ப்ரீமியமாக வந்துடும். கோல்டில் இருக்கிறது போலவே உங்களுக்கு வந்துடும். இது வந்து நீங்கள் டாலர் செயின் மட்டும் வேணும் அப்படின்னா கூட தாராளமாக நீங்கள் டாலர் செயின் மட்டும் கூட வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து இந்த காம்போவில் உங்களுக்கு ஒரு முகப்பு செயினுமே வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே அழகான இந்த ஒரு முகப்பு செயின் தான் இந்த காம்போவில் உங்களுக்கு வரப்போகுது. இதோட பேக் சைடுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டாக க்ளோஸ்டு பேக் சைட்லேயுமே வந்துடும். இதுக்கு வந்து உங்களுக்கு செயின் கொடி டிசைன் செயின் தான் போட்டிருக்கேன். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் கொடியிலேயே வந்து பாக்ஸ் டிசைன் வர மாதிரியான செயின் தான் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வேறு செயின் கூட தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாம். இதே ப்ரைஸ் தான் உங்களுக்கு வரும் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செலக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா. இது வந்து நீங்கள் செப்பரேட்டாக வெறும் முகப்பு செயின் மட்டும் வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். இல்லை முகப்பு மட்டும் வேணும் அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். உங்களுக்கு எல்லா ஆப்ஷன்ஸுமே இருக்குது. இந்த மாதிரி வளையம் கூட நான் வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவேன். நீங்கள் கோல்டில் செயின் வச்சுருக்கீங்க அப்படின்னா கூட நீங்கள் ஈஸியாக அட்டாச் பண்ணி வியர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து இந்த ஒரு காம்போக்கு மேட்சிங்காக உங்களுக்கு ஒரு தொங்கல் தோடுமே வந்துடும். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இந்த ஒரு தொங்கல் தோடு ப்ரீமியமாக இருக்கும். ரூபி வித் ஒயிட் கலரில் அவைலபிளாக இருக்குது. இது வந்து லிமிட்டெட் பீஸ் தான் இந்த தொங்கல் தோடு வந்து அவைலபிளாக இருக்குது. அதனால் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த காம்போ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இல்லை நீங்கள் வேறு இயரிங்ஸ் தான் செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதோட பேக் சைடுமே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக க்ளோஸில் வந்துடும். டிட்டாச்சபிள் டைப்லேயுமே வந்துடும். நீங்கள் வேறு ஏதாச்சும் டாப் வச்சுருக்கீங்க அப்படின்னா கூட அதோட கூட நீங்கள் அட்டாச் பண்ணி வியர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். வெறும் இயரிங்ஸ் மட்டும் வேணும் அப்படின்னா கூட தாராளமாக நீங்கள் நம்மக்கிட்ட அப்படி கூட வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்மளோட இந்த ஒரு வங்கி ரிங் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ரிங்குமே வந்து இதுக்கு நான் வந்து பேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ரிங் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வேறு ஏதாச்சும் ப்ராடக்ட் கூட தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாம். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள் இந்த வங்கி ரிங். இதுவுமே வந்து நம்மக்கிட்ட ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்கும். கோல்டில் இருக்க மாதிரியே உங்களுக்கு இருக்கும். இதோட பேக் சைடுமே உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் க்ளோஸில் வந்துடும். அது இது வந்து அட்ஜஸ்டபிள் டைப் தான். இதுக்கு வந்து நீங்கள் சைஸ் மெஷர் பண்ணி சொல்லணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வந்து அட்ஜஸ்டபிள் சைஸுங்கிறதுனால நீங்கள் வா என் உங்களுக்கு ஃபிங்கர் சைஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி இதை வந்து வியர் பண்ணிக்கலாம்.
இந்த காம்போ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இதையுமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஜஸ்ட் வந்து தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் தான். இதில் வந்து உங்களுக்கு ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் வந்து நீங்கள் சேவ் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னாலும் வாட்ஸ்அப் பண்ணி கேட்டுகிட்டே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இதில் வந்து நம்ம அஞ்சு காம்போ பார்க்க போகிறோம் அப்படிங்கிறனால நான் ஒவ்வொன்றுமே உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி தான் சொல்லி ஆகணும் இல்லைங்களா? ஏன்னா ஒவ்வொரு ஜுவல்ஸும் எப்படி இருக்குது அப்படிங்கிறது நான் எக்ஸ்பிளைன் பண்ணி தான் ஆகணும். அதனால் இந்த வீடியோ வந்து கொஞ்சம் உங்களுக்கு லென்த்தாக தான் இருக்கும். உங்களுக்கு எந்த காம்போ பிடிச்சிருக்கோ அதை மட்டும் நீங்கள் வச்சு கூட நீங்கள் வீடியோவில் வந்து செக் பண்ணிக்கலாம். இல்லைன்னா மினிமலான காம்போ வேணும், இல்லை கிராண்டான காம்போ வேணும் அப்படின்னு எது வேணுமோ நீங்கள் அந்த மாதிரி கூட உங்களுக்கு நீங்கள் வச்சு ஈஸியாக வந்து செக் பண்ணி அந்த மாதிரி கூட நீங்கள் வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இந்த ஒரு காம்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்த காம்போவை விட இது கொஞ்சம் கிராண்டாக இருக்க மாதிரி உங்களுக்கு இருக்கும். ஸோ உங்களுக்கு நான் ப்ரைஸ் வைஸ் தான் காமிச்சிட்ருக்கேன். கொஞ்சம் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகிற மாதிரி தான் இருக்கும். அண்ட் ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆக ஆக உங்களுக்கு டிஸ்கவுண்ட்டுமே வந்து அதிகமாக இருக்கும். ஸோ இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்ததில் ப்ரைஸ் டிஸ்கவுண்ட் வந்து ஒன் சிக்ஸ்டி தான். இதில் வந்து உங்களுக்கு ஒன் நைன்ட்டி ருபீஸ் வந்து டிஸ்கவுண்ட் ஆகுது. ஏன்னா இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு இது வந்து கொஞ்சம் பெரிய பெரிய கிராண்டான் இருக்க மாதிரியான பொருள் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ஸ்டோன் பேங்கிள்ஸ் எல்லாம் வரனால ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அப்படி இன்க்ரீஸ் ஆகும்போது அதில் நம்ம எயிட் பர்சன்ட் ரெடியூஸ் பண்ணுறோம் பண்ணுறோம் அப்படிங்கும்போது உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி ஆஃபர் வந்து உங்களுக்கு வரும். எயிட் பர்சன்ட் உங்களுக்கு அதிகமாக அதிகமாக அதுக்கேற்ற மாதிரி டிஸ்கவுண்ட்டுமே உங்களுக்கு அதிகமாகும். ஸோ இதுக்கப்புறமும் இன்னும் ரெண்டு காம்போ இதை விட கிராண்டாகவே இருக்குது. செக் பண்ணிவிட்டு உங்கள் ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து உங்களுக்கு மீடியம் சைஸில் இந்த ஒரு we dollar உங்களுக்கு வந்துடும். ப்ரீமியம் குவாலிட்டியில் நல்லா ஸ்டோன்ஸ் எல்லாம் நெருக்க நெருக்கமாக நல்லா பார்வையாக இருக்க மாதிரியான ஒரு டாலர் இது. ஸோ இந்த ஒரு டாலர் உங்களுக்கு வந்துடும். கீழே இந்த டாலரில் வந்து ஹேங்கிங்குமே வந்து உங்களுக்கு த்ரீ ஸ்டோன் இருக்க மாதிரி ஒரு ஹேங்கிங்குமே வந்து வச்சு கொடுத்துருக்கோம். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள் இந்த ஒரு டாலர் மல்டி கலரில். இதுக்கு வந்து செயின் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திக்னஸ் வந்து அதிகமாக இருக்க மாதிரியான இந்த ஒரு ஹார்ட் பேட்டர்ன் செயின்லேயே அரும்பு டைப் வர மாதிரியான செயின் தான் போட்டிருக்கேன். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்தில் உங்களுக்கு வரும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வேறு செயின் கூட செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த டாலரோட பேக் சைடுமே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக வந்து க்ளோஸ்டு பேக் சைடில் ப்ரீமியம் குவாலிட்டியில் வந்துடும். இது வந்து ஹேண்ட்மேட் டாலர், உங்களுக்கு பார்க்குறதுக்குமே வந்து கோல்டு போலவே இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து இதுக்கு மேட்சிங்காக இந்த ஒரு முகப்பு செயின் தான் நான் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுவுமே ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள். ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் வர மாதிரியான முகப்பு செயின் இது. இதுலேயுமே உங்களுக்கு ஸ்டோன் நெருக்க நெருக்கமாக வச்சு வரும். இதோட பேக் சைடுமே பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து க்ளோஸ்டு பேக் சைடில் உங்களுக்கு வந்துடும் ப்ரீமியம் குவாலிட்டியில். இதுக்கு செயின் பார்த்துக்கிட்டிங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் இந்த ஒரு செயின் டிசைன் தான் போட்டிருக்கேன். நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்கும் இந்த செயின். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வேறு செயின் டிசைன் கூட தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த முகப்பு செயினுக்கு பதிலாக இந்த காம்போவில் நீங்கள் வந்து அட்டிகை கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த முகப்பு செயினுக்கு பதிலாக நீங்கள் செயின் அட்டிகை கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த முகப்போட ரேட் வந்து நீங்கள் தனியாக வாங்கினீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸு. நீங்கள் வந்து இதே அட்டிகை ஆட் பண்ணிங்க அப்படின்னா ஃபைவ் டபுள் நைன் ருபீஸ், ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் தான் வந்து டிஃப்ரென்ஸ் வரும். அண்ட் காம்போவில் ஆட் பண்ணும்போது அந்த ஃபிஃப்டி ருபீஸ் உங்களுக்கு ஃபார்ட்டி ருபீஸ் தேர்ட்டி ருபீஸாகவும் ஆகலாம். அதனால நீங்கள் அந்த மாதிரி கூட உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சேஞ்ச் பண்ணி கூட உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட்டு வந்து இது கொஞ்சம் கிராண்டான காம்போவாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதில் வந்து நம்ம பேங்கிள்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். சிங்கிள் லைன் பேங்கிள்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். இதுலேயுமே வந்து நம்ம எல்லாமே ஸ்டோன் வந்து ஃபிட்டிங் தான் பண்ணிகிட்ருக்கோம். பேஸ்ட் போட்டு ஒட்டுறதில்லை, நீங்கள் பார்த்தாலே தெரியும். அதனால் உங்களுக்கு ஸ்டோன் வந்து இயர்ஸ் அண்ட் இயர்ஸ் வந்து அந்த ஷைனிங் வந்து உங்களுக்கு இருக்கும். அதுவும் இல்லாமல் உங்களுக்கு ஸ்டோன்ஸுமே வந்து அவ்வளோ ஈஸியாக வந்து விழுகாது. ஸோ இவ்வளோ அட்வான்டேஜ் வந்து உங்களுக்கு இருக்குது. ஸோ ப்ரீமியம் குவாலிட்டி நாங்கள் வந்து பார்த்து பார்த்து உங்களுக்கு அதனால தான் மேக் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதோட பேக் சைடுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டாக க்ளோஸ்டில் வந்துடும். நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் பேங்கிள்ஸ். பியூர் ஐம்பொனுங்கிறனால உங்களுக்கு ஒரு வருஷம் கேரண்டி இருக்காண்டு. இந்த பேங்கிள்ஸ் எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஃபைவ் டு சிக்ஸ் இயர்ஸ் அந்த மாதிரி லைஃப் வரும். நீங்கள் டெய்லி ஒர்க் யூஸ் பண்ணாலுமே கண்டிப்பாக ஃபோர் இயர்ஸ்க்கு மேலே உங்களுக்கு லைஃப் வரும். அந்த அளவுக்கு வந்து ப்ரீமியமாக இருக்கும். நீங்களே பார்க்கலாம். ஒரு பொருளாச்சும் வாங்கி பாருங்கள், கண்டிப்பாக நம்மளோட குவாலிட்டி உங்களுக்கு பிடிக்கும். அண்ட் இந்த ப்ரைஸ்க்கு இது எல்லாமே வெளியில் கிடைக்காத குவாலிட்டி ப்ராடக்ட்ஸ் தான். அதனால் வாங்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். கண்டிப்பாக வாங்கி பாருங்கள். ப்ரைஸுமே ரொம்பவே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி தான். இதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு இந்த ஒரு இயரிங்ஸுமே நான் வச்சுருக்கேன். தொங்கல் தோடு தான் உங்களுக்கு நான் இந்த காம்போவில் வந்து வச்சுருக்கேன். இந்த ஒரு டிசைன், இந்த தொங்கல் தோடு வந்து லிமிட்டெட் பீஸ் தான். அதனால் வேணும்னு நினைக்கிறவங்க ஃபஸ்ட்டு புக் பண்ணிக்கலாம். இதோட பேக் சைடுமே பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து க்ளோஸ்டு பேக் சைடில் வந்துடும். டிட்டாச்சபிள் டைப்லேயுமே உங்களுக்கு வந்துடும். ஸோ நீங்கள் வேறு ஏதாச்சும் டாப் வச்சுருக்கீங்க அப்படின்னா கூட நீங்கள் டிட்டாச்சபிளாக நீங்கள் வேறு டிசைன் போட்டு போட்டு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் இதுவுமே வந்து நீங்கள் தனியாக வேணும் அப்படின்னாலும் தாராளமாக வாங்கிக்கலாம். இதுவுமே உங்களுக்கு ஒரு வருஷம் கேரண்டியோடவே வந்துடும், ப்ரீமியம் குவாலிட்டிங்கிறனால. இந்த காம்போவுமே வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து உங்களுக்கு ஒன் நைன்ட்டி ருபீஸ் வந்து அரௌண்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் பக்கம் உங்களுக்கு இந்த காம்போவில் வந்து ரெடியூஸ் ஆகுது. ஸோ அப்படி பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த இயரிங்ஸ் வந்து ஃப்ரீயாக கிடைக்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு ப்ரைஸில் தான் நம்ம வந்து கொடுக்குறோம் இந்த காம்போவை. ஏன்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ் உங்களுக்கு வந்து ரெடியூஸ் ஆகுது, ஒன் நைன்ட்டி ருபீஸ். அதனால் வேணும்னு நினைக்கிறவங்க மிஸ் பண்ணாமல் இந்த காம்போ ஆஃபரை யூஸ் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த காம்போ ஆஃபரில் நான் காமிச்சிருக்க இந்த ஜுவல்ஸ் வந்து இருக்கிற வரைக்கும் மட்டும்தான் இந்த காம்போ ஆஃபர். இது எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த காம்போ ஆஃபரில் நீங்கள் வாங்க முடியாது. அதனால் வேணும்னு நினைக்கிறவங்க சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இந்த ஒரு கிராண்டான காம்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இதில் வந்து உங்களுக்கு அட்டிகையும் வந்துடும், முகப்பு செயினும் வந்துடும். அண்ட் பெரிய சைஸில் ஒரு டாலர் செயினுமே உங்களுக்கு தேர்ட்டி இன்ச்சஸ் செயினோடையுமே வந்துடும். ஸோ இவ்வளோ ஒரு சூப்பரான கிராண்டான காம்போ இது. இதில் வந்து உங்களுக்கு வளையல் வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா நீங்கள் வளையல் நம்ம கிட்ட தனியாக வாங்கினீங்கனாலே வளையல் மட்டுமே தௌசண்ட் ஹண்ட்ரட் வரும். ஸோ அதனால் நீங்கள் வளையலுமே இதோட ஆட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த காம்போ ஆஃபரில் உங்களுக்கு டூ ஃபார்ட்டி ருபீஸ் பக்கம் உங்களுக்கு அமௌண்ட் வந்து ரெடியூஸ் ஆகுது. ஸோ இது ரொம்ப ரொம்ப பெரிய அமௌண்ட் வந்து இந்த காம்போவில் உங்களுக்கு ரெடியூஸ் ஆகுது. வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த காம்போவுமே வந்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இதுலேயே நீங்கள் பேங்கிள்ஸ் வாங்குறீங்க அப்படின்னா இந்த பேங்கிள்ஸ்லேயுமே வந்து உங்களுக்கு ப்ரைஸ் வந்து கண்டிப்பாக ரெடியூஸ் ஆகும். அதனால உங்களுக்கு two sixty two eighty rupees வரைக்கும் ரெடியூஸ் பண்ணி நீங்கள் வாங்குற அளவுக்கு உங்களுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால செக் பண்ணிவிட்டு உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த ஒரு டாலர் செயின் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒரு காம்போவில் உங்களுக்கு சூப்பரான இந்த ஒரு லோட்டஸ் டாலர் தான் வரும். ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள் இந்த ஒரு லோட்டஸ் டாலர். இதுலேயுமே ஸ்டோன் எல்லாமே நம்ம ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருக்கோம். நல்லாவே வந்து பிக் சைஸ் டாலர் இது, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இதில் வந்து உங்களுக்கு செயின் வந்து ஹார்ட் பேட்டர்ன்லேயே அரும்பு வச்ச மாதிரியான இந்த டிசைன் செயின் தேர்ட்டி இன்ச்சஸ் நான் போட்டிருக்கேன். தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்தில் இந்த செயினுமே உங்களுக்கு வந்துடும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வேறு செயின் டிசைன் கூட தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த டாலரோட பேக் சைடுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டாக வந்து க்ளோஸ்டில் வந்துடும். இது எல்லாமே வந்து ஹேண்ட்மேட் டாலர், ப்ரீமியம் குவாலிட்டிலையுமே உங்களுக்கு இருக்கும். இந்த டாலர் செயின் மட்டும் வேணும் அப்படின்னா கூட தாராளமாக நீங்கள் இந்த டாலர் செயின் மட்டும் கூட வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து அந்த தாமரை டாலருக்கு மேட்சிங்காக உங்களுக்கு ஒரு அட்டிகையுமே நான் வச்சுருக்கேன். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள் இந்த அட்டிகை. இதுவுமே உங்களுக்கு ஒரு லோட்டஸ் டிசைன் மேலே வந்து வர மாதிரியான ஒரு தாமரை டாலர் வர மாதிரியான ஒரு பெண்டன்ட்டு தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஒரு செயின் டிசைன் தான் வரும், ஹார்ட் பேட்டர்ன் டிசைன் செயின். இதில் நம்ம இன்னொரு செயின் டிசைனுமே வச்சுருக்கோம். நீங்கள் அது வேணா கூட செலக்ட் பண்ணிக்கலாம். சேம் இதே ப்ரைஸ் தான் வரும். இதில் வந்து உங்களுக்கு பேக் செயினோட வந்துடும். நிறைய பேர் பேக் செயின் கேட்பீங்க, அதனால தான் இந்த வீடியோலேயே நான் உங்களுக்கு பேக் செயின் சாம்பிள் வந்து காமிக்கிறேன். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். பேக் செயினுமே வந்து நம்மக்கிட்ட ப்ரீமியம் குவாலிட்டி தான், நல்லா லென்த்தாகவே இருக்கும் உங்களுக்கு. இது வந்து உங்களுக்கு பியூர் ஐம்பொன் அட்டிகை. செயின் வந்து உங்களுக்கு ஐம்பொனில் வராது, மைக்ரோ பிளேட்டட் தான், சிக்ஸ் மந்த் கேரண்டி. பெண்டன்ட் மட்டும்தான் நம்மக்கிட்ட உங்களுக்கு ஐம்பொனில் வரும், பியூர் ஐம்பொனில் வரும். ஒரு வருஷம் கேரண்டியோட நீங்கள் நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். லைஃப் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து இயர்ஸ் அண்ட் இயர்ஸ் வரும், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. அது செயினாக இருந்தாலும் சரி, பெண்டன்ட்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஹீட் வாட்டர், பர்ஃப்யூம் இதெல்லாம் மட்டும் படாமல் பார்த்துக்கிட்டிங்கனாலே போதும், உங்களுக்கு நல்ல லைஃப் வரும். இதோட பேக் சைடுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக க்ளோஸ்டு பேக் சைடில் தான் இருக்கும். Full and full closed back சைட்லையுமே உங்களுக்கு வந்துடும். ப்ரீமியமாக இருக்கும். இதுவுமே வேணும்னு நினைக்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். வெறும் அட்டிகை மட்டும் வேணும் அப்படின்னா கூட நம்மக்கிட்ட அட்டிகை டிசைன்ஸ் நிறையா இருக்குது. வாட்ஸ்அப் பண்ணி கேளுங்க. நீங்கள் அட்டிகை மட்டும் வேணும்னா கூட தாராளமாக நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து இந்த காம்போவில் உங்களுக்கு ஒரு முகப்பு செயின் வரும். இது வந்து நம்ம நியூவாக போட்டிருக்க ஒரு முகப்பு செயின் டிசைன். இது வந்து நான் வீடியோவில் கூட இன்னும் உங்களுக்கு நான் காமிச்சதில்லை, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் காமிக்கிறேன். இது வந்து நம்ம நியூவாக லான்ச் பண்ணியிருக்க ஒரு முகப்பு செயின். இதை தான் நான் வந்து உங்களுக்கு இந்த காம்போவில் ஆட் பண்ணியிருக்கேன். இதோட பேக் சைடுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டாக வந்து க்ளோஸ்டு பேக் சைடில் வந்துடும். ப்ரீமியம் குவாலிட்டியில் உங்களுக்கு வந்துடும், ஸ்மூத்தான ஃபினிஷிங் ஒர்க்கோடையுமே. அண்ட் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஒரு செயின் தான், கொடி செயின் தான் நான் போட்டிருக்கேன். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வேறு செயின் கூட தாராளமாக மாற்றிக்கலாம். இதோடவே வந்து உங்களுக்கு ஒரு இயரிங்ஸும் ஒரு செட் ஆஃப் இயரிங்ஸும் வங்கி ரிங்குமே வந்து உங்களுக்கு வந்துடும். பியூர் ஐம்பொனில் அதுவுமே உங்களுக்கு ஒரு வருஷம் கேரண்டியோட வந்துடும்.
இந்த ஒரு காம்போவுமே வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த காம்போவில் உங்களுக்கு இரநூத்தி நாற்பது ரூபாய் வந்து கம்மியாக கிடைக்குது. ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. வேணும்னு நினைக்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இது எல்லாமே சேர்த்தியே உங்களுக்கு இவ்வளோ கம்மி ப்ரைஸ் தான். உங்களோட அமௌண்ட்டுக்கு வந்து ஒர்த்தான ஒரு ப்ராடக்டாக தான் இருக்கும். அண்ட் கேரண்டியுமே இருக்கனால உங்களோட காசுமே வந்து கண்டிப்பாக வேஸ்ட் ஆகாது, ப்ரீமியமாக இருக்கும். இந்த காம்போவுமே வேணும்னு நினைக்கிறவங்க ஃபாஸ்ட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் வந்து ரெண்டாயிரத்தி எழுநூற்றி இருபது ரூபாய். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த ஒரு கிராண்டான காம்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். இதுதான் வந்து ஃபைனல் காம்போ. இதில் வந்து உங்களுக்கு கல் அட்டிகை வந்து உங்களுக்கு வரும். சிங்கிள் லைன் கல் அட்டிகை வந்து உங்களுக்கு வரும். ஸோ அதுவே வந்து உங்களுக்கு தனியாக நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா எயிட் ஃபிஃப்டி ருபீஸ் வந்துடும். ஸோ இது மட்டுமே உங்களுக்கு எயிட் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். இந்த டாலர் செயின் வந்து நீங்கள் தனியாக வாங்குறீங்க அப்படின்னா thousand six double nine rupees வந்து வந்துடும். அந்த இயரிங்ஸ் வந்து உங்களுக்கு இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா. பேங்கிள்ஸ் வந்து உங்களுக்கு ஆயிரத்தி நூறுரூபா. ஸோ இது எல்லாமே நீங்களே ஆட் பண்ணி பாருங்கள். இதில் வந்து உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் வந்து காம்போ ஆஃபரில் உங்களுக்கு மைனஸ் ஆகுது அப்படின்னா த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து உங்களுக்கு three hundred and twenty rupees வந்து உங்களுக்கு இந்த காம்போவில் வந்து உங்களுக்கு மைனஸ் ஆகுது. ஸோ இது ரொம்ப ரொம்ப பெரிய அமௌண்ட்டு தான். ஸோ ரொம்பவே வந்து உங்களுக்கு ரொம்பவே அஃபோர்டபுளாக கிடைக்கிது. ப்ரைஸ் வந்து உங்களுக்கு ரெடியூஸ் ஆகி ஆஃபரில் கிடைக்கிது. அதனால மிஸ் பண்ணிடாமல் நீங்கள் இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்காக குயிக்காக வந்து உங்கள் ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த அட்டிகை நம்ம பார்த்துடலாம். இது நம்மளோட ஒரு ஹாட் செல்லிங்கான டிசைன். ஸோ இது வந்து நிறைய பேர் நம்மக்கிட்ட வாங்கின ஒரு அட்டிகை டிசைன். இது வந்து இப்போ லிமிட்டடாக தான் இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இதுக்கு பெண்டன்ட்டுமே வந்து சூப்பரான ஒரு பெண்டன்ட் டிசைன் தான் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். இந்த ஒரு சிங்கிள் லைன் அட்டிகை பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ரேரான டிசைன் தான். இது வந்து நீங்கள் எல்லா இடத்துலையும் இந்த டிசைன் வந்து வாங்க முடியாது. ஒரு யுனிக்காக இருக்கும் இந்த டிசைன். நீங்கள் வியர் பண்ணும்போது எல்லாருமே போடுற ஜுவல்ஸே நம்ம போடாமல் நம்ம இந்த மாதிரி யூனிக்காக வந்து வியர் பண்ணிக்கலாம். நல்ல ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். நம்மக்கிட்ட அட்டிகை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்கும், பிரேக் ஆகாது. உங்களுக்கு ப்ரீமியம் குவாலிட்டிலே கிடச்சிரும். நம்மக்கிட்ட ரூபி வித் ஒயிட் கலரில் அவைலபிளாக இருக்குது. இது வந்து நீங்கள் தனியாக வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி பேக் செயினோட வரனால நீங்கள் சைஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த ஒரு அட்டிகை வந்து நல்லா ப்ராடாக இருக்கனால உங்களுக்கு நெக்கு வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது அப்படின்னாலும் கண்டிப்பாக இது வந்து ப்ராப்பராக ஃபிட் ஆகும். சூப்பராக இருக்கும் நீங்கள் வியர் பண்ணுறதுக்கு. ஹேங்கிங்ஸுமே வந்து உங்களுக்கு வந்துடும். இதில் வந்து கீழே வந்து அட்டிகை பெண்டன்ட்டில் ஹேங்கிங்ஸுமே வந்து வந்துடும். ப்ரீமியம் குவாலிட்டியில் உங்களுக்கு இருக்கும். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இதோட பேக் சைடுமே நீங்கள் பாருங்கள், கம்ப்ளீட்டாக வந்து க்ளோஸ்டு பேக் சைடில் வந்துடும். இதில் வந்து நாங்கள் டபுள் லாக் வச்சு லாக் பண்ணியிருக்கோம். அதனால உங்களுக்கு அவ்வளோ ஈஸியாக வந்து பிரேக் ஆகாது. நீங்களே பார்க்கலாம். நல்லாவே வந்து இந்த அட்டிகை வந்து ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். நீங்கள் ஈஸியாக வந்து இந்த அட்டிகை வந்து வச்சுக்கலாம், ஃப்ளெக்சிபிளாக இருக்கும்.
வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இந்த காம்போவில் உங்களுக்கு முந்நூற்றி இருபது ரூபாய் வந்து குறையுது. ஸோ இது ரொம்பவே பிக் அமௌண்ட்டு தான். வேணும்னு நினைக்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து இந்த காம்போவில் இது வந்து கிராண்டான காம்போ அப்படிங்கிறனால இருக்கிறதுலே வந்து நம்மக்கிட்ட பிக் சைஸில் இருக்க டாலர் தான் நான் வந்து வச்சுருக்கேன். நீங்களே பார்க்கலாம், என் கை ஃபுல்லாக இருக்குது இந்த டாலர். அவ்வளோ வந்து நல்லாவே பார்வையாக கிராண்டாக இருக்கும். ஒரு டாலர் நீங்கள் நெக்குக்கு போட்டிங்க அப்படின்னாலே அதுவே உங்களுக்கு ஃபினிஷான கம்ப்ளீட்டான லுக் வந்து கொடுக்கும். அவ்வளோ ஒரு கிராண்டான டாலர் இது. ஸோ அதோட நீங்கள் அட்டிகையும் சேர்த்து வியர் பண்ணும்போது எவ்வளோ ஒரு கிராண்ட் லுக் உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்கள். ப்ரீமியம் குவாலிட்டிலையுமே உங்களுக்கு வந்துடும். இதுவுமே ஒரு யூனிக்கான டிசைன் தான். ஸோ இந்த காம்போவே வந்து உங்களுக்கு யூனிக்கான காம்போ தான். ஏன்னா பேங்கிள்ஸுமே டபுள் லைன் பேங்கிள்ஸ் நம்மளோட டிசைன் நீங்கள் வெளியில் வாங்க முடியாது. அவ்வளோ ஒரு யூனிக்கான டிசைன் பேங்கிள்ஸ் தான் நம்ம வந்து டபுள் லைன் பேங்கிள்ஸுமே சேல் பண்ணிகிட்டு இருக்கோம். அதனால இந்த காம்போவே உங்களுக்கு ஒரு யூனிக்கான காம்போ. அதுவும் three hundred and twenty rupees உங்களுக்கு வந்து கம்மியாக கிடைக்குது. வேணும்னு நினைக்கிறவங்க இதுவுமே புக் பண்ணிக்கலாம். ஹேங்கிங்ஸ் ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து இந்த காம்போவில் ஸ்டோன் வந்துடும். அது வந்து இன்னமுமே வந்து இந்த டாலர் நல்லா பெருசாக இருக்க மாதிரி எடுத்து கொடுக்கும். இதுக்கு வந்து தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்தில் இந்த ஹார்ட் பேட்டர்ன் செயின் தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வேறு செயின் கூட தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாம். இதோட பேக் சைடுமே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக வந்து க்ளோஸ்டு பேக் சைடில் ப்ரீமியம் குவாலிட்டிலையுமே வந்து வந்துடும். ஹேண்ட்மேட் டாலர் இது. இந்த டாலர் வந்து நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்க இந்த சிங்கிள் பீஸ் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. அதனால் வேணும்னு நினைக்கிறவங்க குயிக்காக புக் பண்ணிக்கலாம். இந்த டாலர் மட்டும் வேணும், டாலர் செயின் மட்டும் வேணும் அப்படின்னா கூட வாங்கிக்கலாம். பட் இந்த டாலர் செயின் வந்து ஒன்றே ஒன்று தான் அவைலபிளாக இருக்குது. அதனால இந்த காம்போ வேணும்னு நினைக்கிறவங்க குயிக்காக புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்மளோட டபுள் லைன் பேங்கிள்ஸுமே இந்த காம்போவில் உங்களுக்கு வந்துடும். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள் இந்த ஒரு டிசைனுமே. இதிலே வந்து இன்னும் டிசைன்ஸ் வந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அதுவுமே வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நீங்கள் பேங்கிள்ஸ் மட்டும் வேணும் அப்படின்னா கூட தாராளமாக வாங்கிக்கலாம். பேக் சைட் ஃபினிஷிங் ஒர்க் பாருங்கள், ப்ரீமியமாக இருக்கும் உங்களுக்கு இந்த பேங்கிள்ஸுமே. அதனால் வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து குயிக்காக புக் பண்ணி உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ப்ரீமியம் குவாலிட்டி பேங்கிள்ஸ் இது. அப்படியே வந்து பார்க்குறதுக்கு கோல்டு பேங்கிள்ஸ் மாதிரியே தான் உங்களுக்கு இருக்கும். நீங்கள் வியர் பண்ணிவிட்டு ஃபங்க்ஷனுக்குலாம் போனீங்க அப்படின்னா அப்படியே எல்லாருமே வந்து கோல்டு பேங்கிள்ஸ் தான் கேட்பாங்க. அந்த அளவுக்கு ப்ரீமியம் குவாலிட்டியில் நம்ம இந்த பேங்கிள்ஸ் வந்து மேக் பண்ணிகிட்ருக்கோம். நம்மளோட ஹார்ட் செல்லிங் இந்த டபுள் லைன் பேங்கிள்ஸ் எல்லாம். அதனால் மிஸ் பண்ணாமல் உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இதில் இந்த ஒரு இயரிங்ஸுமே உங்களுக்கு வந்துடும். கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்க மாதிரியான இயரிங்ஸ் இது. இதுவுமே வந்து உங்களுக்கு வந்துடும். இதுவுமே வந்து டிட்டாச்சபிள் டைப் தான். நீங்கள் வந்து வேறு எதுவும் டாப் வச்சுருக்கீங்க அப்படின்னா கூட அட்டாச் பண்ணி வியர் பண்ணிக்கலாம். டிட்டாச்சபிள் டைப்பில் உங்களுக்கு வந்துடும். பேக் சைடுமே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக க்ளோஸ்டு பேக் சைடில் வந்துடும். இந்த ஒரு இயரிங்ஸுமே வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இந்த ஒரு காம்போ உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பர் ஷேர் பண்ணி உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Three hundred and twenty rupees பக்கம் உங்களுக்கு இந்த காம்போவில் வந்து குறையுது. அதனால் மிஸ் பண்ணாமல் உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ முடிஞ்சது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே ரொம்பவே நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க. இன்னும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எதுவும் டவுட்ஸ் இருக்குது அப்படின்னாலும் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி கேட்டுகிட்டே உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Thanks for watching. Bye.